Good morning friends. இங்கே பாருங்க, இன்றைக்கு எங்களை உள்ள தோசை. இது வந்து கோதுமை மாவை உளுந்தும் சேர்ந்து அரைச்சி வச்சு முதல் நாள் புளிக்க வச்சு எடுத்து தோசை அண்டை சாட்டர்டே மார்னிங் தானே தோசை செய்யணும்னு சொல்லிட்டு செய்கிறேன். நல்லெண்ணெய் நல்லா லைட்டாக விட்டுருக்கிறேன், டேஸ்ட்டாக இருக்குமென்றதுக்காக. பாருங்க, இப்படி நல்ல க்ரீமியான பதத்தில் மிக்ஸ் பண்ணி போட்டு இப்படி எடுத்து இதுக்கு வந்து நான் இப்போ ஒரு எக் கொண்டு விட போகிறேன். எக் தோசை செய்ய போகிறேன். பாருங்கள், இப்படி வெந்து கொண்டு வரைக்குள்ளே இப்படி லைட்டாக இந்த இதில் எக் ஆயில் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். நான் நார்மலாக ஆயில் விட்டால் எனக்கு பிடிக்கும், இந்த ஹெல்த்தியும் கூட. நல்லெண்ணெய் தான் விட்றேன் நான். நல்லெண்ணெய் விட்டால் நல்லா தோசைக்கு நல்ல வாசமாக இருக்கும். உளுந்து வந்து நல்லெண்ணெயும் சரிக்க நல்ல ஒரு வாசம் கொண்டு வரும். அதால் நல்லெண்ணெய் விட்டு தான் சொல்கிறேன் நான். இப்போ எக் விட இங்கே பாருங்க, இப்போ எக் விட்டாச்சு. கொஞ்சமாக வெளியில் வந்துட்டு அதை எடுத்து இப்படி விட்டுட்டு நல்லா கொஞ்சம் வேக விட்டுட்டு ஒரு 30 செகண்ட் வந்து வேக விட்டுட்டு அதை க்ளோஸ் பண்ணி விட போகிறோம், மடித்து விட போகிறோம். மடித்து விடுறது தான் எங்களுக்கு பிடிக்கும். நம்மள நாங்கள் அதுக்கு எக்குக்கு மேலே லிட்டு பிட்டாக ஆயில் விட்டுட்டு மடிக்க போகிறோம். வெளியில் நல்ல மழையாக இருக்குது பாருங்க. நல்ல மழைக்கு மேலே நல்ல மழைக்கு இந்த தோசையும் சாப்பிட நல்ல டேஸ்டியாக இருக்க போகுது. பயங்கரமான மழை பெஞ்சு இருக்குது. இன்றைக்கு மிகவும் மழை இங்கே வந்து பாருங்க, நான் இப்படி இப்படி மடித்து விட்டுட்டேன். மடித்து விட்டு அந்த உள்ளுக்கு இருக்கிற தோசை வந்து நல்லா வேகி எக்கெல்லாம் நல்லா அவிஞ்சு ஃப்ரை ஆகி கொஞ்சம் ஆயிலும் விட்டுறா நல்லா வெந்து டேஸ்ட் ஒன்று தரும். அப்படியே சாப்பிட நல்லா மொறு மொறுண்டு கிறிஸ்பியாகவும் நல்லாவும் இருக்கும். பாருங்க, நல்லா இருக்குது, பார்க்கவே நல்லா இருக்குது. இப்படி செய்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். சில பேர் தோசையை வந்து முட்டையை ஊற்றிட்டு அப்படியே தூக்கி அதே பக்கமாக பிரட்டுவாங்க. முட்டையை கீழே கல்லில் படுற மாதிரி, தோசை கல்லில் படுற மாதிரி. எனக்கு அப்படி விருப்பம் இல்லை. அம்மா இப்படி தான் செய்வா. அந்த அம்மா என்ன முறைப்படி நான் செய்கிறேன். நீங்களும் இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்கள். இது டிஃப்ரெண்டான டேஸ்ட்டாக இருக்கும், மற்றது டிஃப்ரெண்டாக டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல சிவத்த செத்தல் மிளகாயை பொரித்து சம்பல் அடித்தேன் நான். இந்த சின்ன உரல்ல நான் சம்பல் அடித்தேன் நான். ஆனால் நல்ல டேஸ்டான சம்பலாக வந்திருக்குது. இப்போ இதை போட்டு உங்களுக்கு தோசை.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஒரு தோசை. லைட்டான நல்லெண்ணெய் விட்டு தான் சுட்டேன் நான். விட்டு இடித்த சம்பல். இங்கே பாருங்கள் சம்பல், சம்பளம் தோசையும் சாப்பிட போகிறோம். நல்லா இருக்கும். நீங்களும் இப்படி வீட்டில் செய்து சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இடித்த சம்பலும் நல்லெண்ணெய் தோசையும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல முட்டை தோசை, நார்மல் தோசை, நல்லா இடித்த சம்பல், தேங்காய் சம்பல், பருப்பு கறி எல்லாம் ரெடி. நல்லா இருக்கும் இந்த காம்பினேஷன். நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். Okay friends, bye.